கற்பது தமிழுக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பா கடந்த பதிவில் அகராதி, குறிப்பாக தமிழ் பேழை பற்றிய தகவல் பார்த்தோம். அதில் அவர்கள் பார்த்தீங்கன்னா சுமார் அறுபத்தெட்டு நூல்களை நாம் வந்து வரிசைப்படுத்தி கொண்டு வருகிறோம் என்று கூறியிருந்தார்கள். அதனுடைய பட்டியல் என்னன்றதுதான் இந்த பதிவில் காண இருக்கின்றோம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அகராதிகளின் பட்டியல். முதலாவதாக அறிவியல் அகராதிகள் மொத்தம் ஆறு. கலைச்சொல் பேரகராதி தொகுதி ஒன்று இயற்பியல், அதே இது பார்த்தீங்கன்னாக்கும் தொகுதி இரண்டு பார்த்தீங்கன்னாக்கும் உயிரியலாக அமைகின்றது. வருடங்கள்லாம் கூடவே பார்த்துக்கிட்டு வாங்கப்பா. அதே போன்று தொகுதி ஒன்றுன்னு சொல்லி வேதியியல்ல கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு. தொகுதி பதினான்கு சூழலியல், அதே தொகுதி பதினான்கு புவியியல், அதே பதினான்கு வானியல் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கின்றார்கள். அடுத்ததாக பார்த்தோம்னால் ஆட்சி சொல் அகராதிகள், அது பார்த்தீங்கன்னாக்கா நான்கு. அது பார்த்தீங்கன்னாக்கா பொது என்று இரண்டாயிரத்தி பதினைந்தில். அடுத்து துறைவாரியான ஆட்சி சொல் அகராதி, அதாவது பிற்படுத்தப்பட்டோர் அதாவது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பான ஒரு அகராதி, அது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அதே போன்றது மாநில திட்டக்குழுத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு. இன்னொன்று வணிக தொடர்பான சொற்பட்டியல் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆக மொத்தம் நான்கு. அடுத்தது பார்த்தோம்னா இலக்கண அகராதிகள், அது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று, அதாவது தொல்காப்பிய அகராதி இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. அடுத்ததாக இலக்கிய அகராதிகள் ஐந்து அகராதிகள், அவை என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கும் அகநானூற்று அதிக அகராதி இரண்டாயிரத்தி எண்பத்தொன்று, சிலப்பதிகார அகராதி, திருவருட்ப அகராதி முதல் திருமுறை, திருக்குறள் அகராதி, முல்லைப்பாட்டு அகராதி அப்படின்னு ஆக மொத்தம் ஐந்து இலக்கிய அகராதிகள். அடுத்தது பார்த்தோம்னா கணிதவியல் அதிகாரிகள் அகராதிகள் மூன்று. எண்ணியல் அகராதி, கலைச்சொல் பேரகராதி தொகுதி ஒன்று கணிதவியல், தொகுதி ஒன்று அதே இது புள்ளியியல், நம்ம ஏற்கனவே மேலே பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அமைகின்ற, அதாவது கலைச்சொல் பேரகராதி அப்படிங்கிற தொகுப்பில் அமையக்கூடியவை. சரிங்களா? அடுத்து கணினி அறிவியல் அகராதி, அது ஒன்றே ஒன்று இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. சரிங்களா? அடுத்து கலை வாழ்வியல் அகராதிகள், அது பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னிரெண்டு. ஆங்கிலம் தமிழ் சொற்களஞ்சியம் இரண்டாயிரத்தி பத்து, கலைச்சொல் பேரகராதி அப்படிங்கிறதுல தொகுதி பத்து ஆட்சியியல், பன்னிரெண்டு அரசியல், பன்னிரெண்டு சமூக இயல், நாட்டுப்புற இயல், அடுத்து பொருளியல், அதே பன்னிரெண்டு தான் மானுடவியல், மெய்யியல், மொழியியல். அடுத்து வருடங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே கூடவே பார்த்துக்கிட்டு வாங்க. அடுத்து வரலாறு, அதுவும் அதே ஆண்டு தான், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தில். அடுத்து சமூகவியல் மற்றும் மானுடவியல் கலைச்சொல் விளக்க அகராதி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு. மொழியியல் கலைச்சொல் அகராதி அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. சரிங்களா? அடுத்து கல்வெட்டியல் அகராதி அது பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று தொகுத்திருக்கின்றார்கள். கலைச்சொல் பேரகராதி அப்படிங்கிற தொகுப்புல தான் அது பன்னிரெண்டாவது கல்வெட்டியல் இரண்டாயிரத்தி பத்து, கல்வெட்டு சொல் அகராதி இரண்டாயிரத்தி பதினொன்று, தஞ்சை பெருவுடையார் கோவில் கல்வெட்டுகளில் உள்ள அருஞ்சொல் பொருள் குறிப்பு அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து சட்டவியல் அதிகாரி அகராதிகள் இரண்டு, அதே கலைச்சொல் பேரகராதி தொகுதி பத்து, சட்டச்சொல் சட்டச்சொல் அகராதி இரண்டாயிரத்தி ஏழு, இது இரண்டாயிரத்தி பத்து. அடுத்து நுண்கலையியல் அகராதிகள் ஒன்று, நூற்றி எட்டு ஆடல் இயக்க தமிழ் பெயரிடும் அமைவுகளும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு. நுண்கலையியல் அப்படின்னாக்கும் ஃபைன் ஆர்ட்ஸ்னு அர்த்தம். ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படின்னாக்கும் அதாவது ஓவியம், சிற்பம், ஆடல் இந்த மாதிரியான கலைகள் கொண்டவை. அடுத்து பண்ணை அறிவியல் அகராதிகள் அது மொத்தங்க மொத்தம் பதினொன்று. அதே கலைச்சொல் அகராதியில தான் கால்நடை வளம் இரண்டாயிரத்தி நான்கு, மீன் வளம் இரண்டாயிரத்தி நான்கு, தொகுதி பதினான்கு காணியல். காணியல் அப்படின்னாக்கும் காடு, இப்போ காடு சார்ந்த சொல் கொண்ட அகராதி இரண்டு, கால்நடை வளம் இரண்டாயிரத்தி ஒன்பது, மீன் இன பெயர்கள், மீன் வளம், விலங்கின பெயர்கள், வேளாண்மையியல். அடுத்து தொகுதி எட்டு பார்த்தீங்கன்னாக்கா மனையியல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. ஆக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வந்து நம்முடைய தமிழ் பேழை, தமிழ்நாடு அரசனுடைய தமிழ் பேழை தொகுத்திருக்கின்ற அகராதிகளுடைய பட்டியல் அவங்க சொன்னது முதல்ல பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம பட்டியல் படி பார்க்கும்போது எழுபத்தி இரண்டு அகராதிகள் காணப்படுகின்றன. இப்போ இதை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டுகள்லாம் அவற்றோடு இணைத்து படியுங்கள். சரிங்களா? இப்போ சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த அகராதி அகராதி பேரகராதி அப்படின்னு இருக்கு. சில இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அருஞ்சொல் பொருள் குறிப்புன்னு இருக்கு. இதுக்கெல்லாம் இந்த கலைச்சொல் விளக்க அகராதின்னு இருக்கு. இது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி விளக்கங்கள் இருக்குங்க. இப்போ இதெல்லாம் எதை குறிக்கும் அப்படின்னா அகராதியினுடைய வகைகளை குறிக்கும். அது என்னன்றதை அடுத்த பதிவில் நாம் காண்போம். இதோட தொடர்புடைய பதிவுகளை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். உங்க கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். அதே சமயம் நம்முடைய கற்பது தமிழ் சார்பாக மெட்டீரியல்ஸ் ஐந்து தொகுதிகள் யூஜிசி சிலபஸ் பேஸ் பண்ணி எல்லாவற்றையும் இணைத்திற்கு கொடுத்திருக்கின்றோம். கூடவே பார்த்தீங்கன்னாக்கா P G T R B, U G T R B, SET exam அவங்களுக்கும் இது பொருந்துகின்ற மாதிரியான அமைப்பில் தான் இந்த ஐந்து தொகுதிகள் வெளியிட்டிருக்கின்றோம். எனவே யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பியும் இந்த தொகுதியை வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வகுப்பில் கற்பது தமிழ் வகுப்பில் இணைய வேண்டும் என்றாலும் இணைந்து பயன்பெறலாம். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.